ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுரக்காய் குழம்பு வைப்போம். அதுக்கு நான் சின்ன சுரக்காய் எடுத்து இப்படி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது தொலியோடு தான் எடுத்து வச்சுருக்கு. ஏன்னா இது தொலி வந்து கொஞ்சம் லைட்டாக இலசாக இருந்தது, அதனால் தொலியோடு நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு குக்கரில் எல்லாம் எடுத்து போட்டுடலாம். இப்போது ஒரு அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி எடுத்து அதையும் உள்ளே போட்டுடலாம். பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரே ஒரு பல்ஸ் மிக்சி ஜாரில் போட்டு ஃபுல்லாக மையாக அடிச்சிடக்கூடாது, ஒரே ஒரு பல்ஸு மட்டும் போட்டு ஒரு பச்சை மிளகா, மூணு தக்காளி, வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன், அதுக்கு தேவையான உப்பு. இப்போ அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடலாம். இப்போது மூணு விசில் வச்சு இறக்கியாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல், பெருங்காயத்தூள். நல்லா தாளிச்சாச்சு. இப்போது கடைசி அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ குழந்தைங்களுக்கு லஞ்சு ரைஸ், சுரக்காய் குழம்பு, ஆம்லேட் ரெடி பண்ணியாச்சு.